Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு பண புழக்கம் அதிகமாக இருக்கணும், மனத்தை ஈர்க்கணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் கலர் துணியில் 3 சோழி, வெள்ளை கலர் சோழி 3, 3 கோமதி சக்கரம், 3 மஞ்சள், குண்டு மஞ்சள், அது விரலி மஞ்சள், எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இது போல் 3 3 எண்ணிக்கையில் இதை மூணையும் வச்சு நல்லா ஒரு மஞ்சள் நூல் போட்டு அந்த முடிச்சு மாதிரி கட்டி பணம் வைக்கிற இடத்துல வைங்க. பொருளாதார மாற்றம், விஸ்வரூப வெற்றி. ஒரு கண்ணாடி வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த கண்ணாடி வந்து இந்த மாதிரி ஓவல் சைஸில், அதை வந்து இப்படி மேலே வளைஞ்ச மாதிரி ஆர்ச்சி இருக்கிற மாதிரி இல்லாமல் எப்போவுமே செவ்வகமாகவோ சதுரமாகவோ தான் இருக்கணும் உங்கள் வீட்டோட கண்ணாடி. இதை பார்த்துக்குங்க. அந்த கண்ணாடியில் வந்து டஸ்ட்டு இருக்கக்கூடாது. டெய்லி அந்த கண்ணாடியை நீங்கள் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கண்ணாடி மேலே ஒரு சின்னதாக உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தை சின்னதாக ஒரு எல்லோ கலர் ஷீட்டில் கூட நம்ம எழுதி பஞ்ச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எழுதி அந்த கண்ணாடியில் வச்சுட்டு அந்த கண்ணாடி உங்கள் முகம் பார்க்கும்போதெல்லாம் அந்த விஷயத்தை படித்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி கிடைக்கும். நன்றி.